அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் இரண்டாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய Pdf லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். செவ்வாய் கிரகத்தில் பறந்து ஆய்வு செய்வதற்காக அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி மையம் நாசா வடிவமைத்துள்ள ஹெலிகாப்டரை நாசா வெற்றிகரமாக சோதித்து பார்த்துள்ளது. மியாமி ஓபன் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் ஆஸ்திரேலிய வீராங்கனை ஆஷ்லி பர்டி சாம்பியன் பட்டம் வென்றார். சுல்தான் அஸ்லன் ஷா ஹாக்கி போட்டியில் இந்தியா வெள்ளி வென்றது. தென்கொரியா தங்கம் வென்றது. தமிழகத்தில் கிராமப்புறங்களில் செயல்பட்டு வரும் பாண்டியன் மற்றும் பல்லவன் கிராம வங்கிகள் ஒன்றாக இணைக்கப்பட்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் தமிழ்நாடு கிராம வங்கி என்ற பெயரில் புதிய வங்கியாக செயல்பட உள்ளது. நூறு போர்க்கப்பல்களை தயாரித்த முதல் இந்திய கப்பல் கட்டும் நிறுவனம் G R S E Garden Research Ship Builder and Engineers Limited. China Shanghai நகரில் உலகில் முதல் முறையாக ஃபைவ் ஜி கவரேஜ் மற்றும் பிராட்பேண்ட் ஜிகாபிட் நெட்வொர்க் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. T M G terror monitoring group Jammu காஷ்மீரில் மத்திய உள்துறை அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டுள்ளது. சங்கல்ப் என்ற செயலியை ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்க்காக அசாம் மாநிலம் அறிமுகம் செய்துள்ளது. மியாமி ஓபன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சுவிட்சர்லாந்தின் ரோஜர் பெடரர் பட்டம் வென்றார். இந்தியாவில் ஃபோர் ஜி தொழில்நுட்பம் அதிகமாக கிடைக்கும் நகரங்கள் பட்டியலில் தன்பாத், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள தன்பாத் முதலிடம் பிடித்துள்ளது. ஆசியாவின் மிகப்பெரிய ஆற்றல் சேமிப்பு நிலையம் ஜப்பானில் ஒசாகா ரயில்வே நிலையத்தில் கட்டப்பட்டுள்ளது. தேசிய பென்சில் தினம் மார்ச் முப்பதாம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். சமீபத்தில் கிபி பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கொற்றவை சிற்பம் எங்கு கண்டெடுக்கப்பட்டது? ஸோ சமீபத்தில் கிபி பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கொற்றவை சிற்பம் எங்கு கண்டெடுக்கப்பட்டது? திருப்பத்தூர். ஸோ திருப்பத்தூரில் தான் கிபி பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு கொற்றவை சிற்பம் அல்லது காளி சிற்பம் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்குது. தமிழ்நாடு கிராம வங்கியின் தலைவர் யார்? ஸோ தமிழ்நாடு கிராம வங்கியின் தலைவர் யார்? டி தன்ராஜ். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி இருபத்தி எட்டில் வந்து மத்திய அரசு வந்து ஒரு அரசாணை வந்து வெளியிட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லவன் கிராம வங்கி மற்றும் பாண்டியன் கிராம வங்கிகள் ரெண்டும் வந்து ஒன்றிணைந்து செயல்படும், அதாவது ஏப்ரல் ஒன்றாம் தேதி வந்து ஒன்றிணைந்து செயல்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே நேற்று ஏப்ரல் ஒன்றாம் தேதி தமிழ்நாடு கிராம வங்கியாக புதுசாக வந்து செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. இதோட வங்கி தலைவர் யார் அப்படின்னா டி தன்ராஜ்.
ஜம்மு காஷ்மீரில் ஜேஇஎல் ஜேகே மற்றும் ஜேகேஎல் எஃப்ஒய் தீவிரவாத அமைப்புகளுக்கு விதிக்கப்பட்ட தடையை ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் தீர்ப்பாயம் அமைக்கப்பட்டுள்ளது? ஸோ ஜம்மு காஷ்மீரில் ஜேஇஎல் ஜேகே மற்றும் ஜேகேஎல் எஃப்ஒய் தீவிரவாத அமைப்புகளுக்கு விதிக்கப்பட்ட தடையை ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் தீர்ப்பாயம் அமைக்கப்பட்டுள்ளது? சந்திரசேகர். ஸோ சந்திரசேகர், அதாவது தில்லி உயர்நீதிமன்ற நீதிபதி சந்திரசேகர் தலைமையில் வந்து ஒரு தனி தீர்ப்பாயத்தை வந்து மத்திய அரசு வந்து அமைச்சிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜம்மு காஷ்மீரில் ஜமாத் ஏ இஸ்லாமிய ஜம்மு காஷ்மீர் அமைப்புக்கும் ஜம்மு காஷ்மீர் விடுதலை முன்னணி யாசின் மாலிக் பிரிவு அமைப்புக்கும் கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து தடை விதிக்கப்பட்டது. அந்த தடையை வந்து ஆராயறதுக்காக ஒரு தனி தீர்ப்பாயத்தை வந்து மத்திய அரசு வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஜிஎஸ்டி வரி வசூலில் எந்த மாதத்தில் அதிகமாக வரி வசூல் செய்யப்பட்டுள்ளது? ஸோ ஜிஎஸ்டி வரி வசூலில் எந்த மாதத்தில் அதிகமாக வரி வசூல் செய்யப்பட்டுள்ளது? மார்ச் இரண்டாயிரத்தி பத்தொன்பது. ஸோ போன மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வரைக்கும் ஜிஎஸ்டி ஆரம்பிச்சதுலேருந்து இது வரைக்கும் அதிகபட்சமாக ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு கோடி அளவுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து வரி வசூல் செய்யப்பட்டிருக்குது. இதுதான் அறிமுகம் செய்யப்பட்டதுலேயே அதிகமாக வந்து வரி வரி வசூல் செய்யப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. போன பிப்ரவரி மாதம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி வந்து வரி வசூல் ஆயிருக்குது. ஃபிஃபா கவுன்சில் உறுப்பினராக உள்ள முதல் இந்தியர் யார்? ஸோ ஃபிஃபா கவுன்சில் உறுப்பினராக உள்ள முதல் இந்தியர் யார்? பிரபுல் படேல். ஸோ தற்போது இந்திய கால்பந்து கூட்டமைப்பின் தலைவராக இருக்கிற பிரஃபுல் படேல் தான் சர்வதேச கால்பந்து கூட்டமைப்பான ஃபிஃபாவோட கவுன்சில் உறுப்பினராக தேர்வு செய்யப்பட இருக்கிறாங்க. ஃபிஃபா கவுன்சில் உறுப்பினர் பதவிக்காலம் எப்போ எவ்வளோ அப்படின்னா நான்கு ஆண்டுகள். ஓகேங்களா? இவரோட பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் இருக்கும். எந்த நாட்டில் ரெய்வா என்ற புதிய சகாப்தம் தொடங்க உள்ளது? ஸோ எந்த நாட்டில் ரெய்வா என்ற புதிய சகாப்தம் தொடங்க உள்ளது? ஜப்பான். ஜப்பான் நாட்டில் தான் ரெய்வா அப்படிங்கிற ஒரு புதிய சகாப்தம் வந்து தொடங்கப்படுது. என்ன அப்படின்னா ஜப்பானில் புதுசாக பேரரசை வந்து பதவியேற்க இருக்கிறாங்க. அதாவது அகி ஹிடோ அப்படிங்கிறவங்க வந்து இதுக்கு முன்னால் வந்து பேரரசராக இருந்தாங்க. அவங்க தன்னோட பதவியை வந்து துறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இளவரசர் நரு ஹிடோ நரு ஹிடோ அப்படிங்கிறவங்க மே ஒன்றாம் தேதி வந்து பதவியேற்க போகிறாங்க. புதிய பேரரசாக வந்து முடிசூட போகிறாங்க. ஸோ அவர் பதவியேற்ற காலத்தை வந்து எப்படி அழைக்க போகிறாங்க அப்படின்னா, அதாவது புதிய சகாப்தம் ரெய்வா அப்படின்னு சொல்லி அழைக்க போகிறாங்க. ரெய்வா அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லிணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். தற்போதைய சகாப்தம் என்ன சகாப்தம் அப்படின்னா ஹெய் சே ஹெய் சே.
எந்த நாட்டில் ரேஷன் முறையில் மின்சாரம் வழங்கப்பட உள்ளது? ஸோ எந்த நாட்டில் ரேஷன் முறையில் மின்சாரம் வழங்கப்பட உள்ளது? வெனிசுலா. வெனிசுலா நாட்டில் தான் ரேஷன் முறையில் மின்சாரம் வழங்குறதுக்கான ஒரு திட்டம் அறிமுகம் செய்ய போகிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே மின்சார பற்றாக்குறை அதிகமாக இருக்குது. அதனால் ரேஷன் முறையில் வந்து மின்சாரம் வழங்க திட்டமிட்டுருக்காங்க. ஸோ நம்ம ஊரில் ரேஷன் கடை வச்சுருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ரேஷன் முறையில் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இவ்வளவு மின்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு வழங்க திட்டமிட்டுருக்காங்க. டியான் லியான் எனும் செயற்கைக்கோளை எந்த நாடு விண்ணில் செலுத்தியது? ஸோ டியான் லியான் எனும் செயற்கைக்கோளை எந்த நாடு விண்ணில் செலுத்தியது? சீனா. சீனா தான் டியான் லியான் அப்படிங்கிற இரண்டாம் தலைமுறை தகவல் ரிலே செயற்கைக்கோளை வந்து விண்ணில் செலுத்தியிருக்கிறாங்க. இது வந்து எதுக்காக பயன்படும் அப்படின்னா, விண்வெளிக்கு மனிதனை அனுப்பும் சீனாவின் திட்டத்திற்காக இந்த செயற்கைக்கோள் வந்து பயன்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. செயற்கைக்கோள் பெயர் என்ன அப்படின்னா டியான் லியான். எந்த ராக்கெட் மூலமாக அனுப்புறாங்க அப்படின்னா அனுப்பியிருக்காங்க அப்படின்னா Long March three B, Long March three B அப்படிங்கிற ராக்கெட் மூலமாக வந்து அனுப்பியிருக்கிறாங்க. எமிசாட் உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது செயற்கைக்கோள்களை இந்தியா எப்போது விண்ணில் செலுத்தியது? ஸோ எமிசாட் உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது செயற்கைக்கோள்களை இந்தியா எப்போது விண்ணில் செலுத்தியது? ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஸோ ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் எமிசாட் உள்ளிட்ட டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது செயற்கைக்கோள்களை வந்து விண்ணில் செலுத்தியிருக்கிறாங்க. எந்த ராக்கெட் மூலமாக அப்படின்னா P S L V C forty five rocket மூலமாக ஏப்ரல் ஒன்றாம் தேதி வந்து விண்ணில் ஏவப்பட்டிருக்குது. இந்த கொஸ்டின் வந்து ரொம்பவே முக்கியமான கொஸ்டின், ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக எல்லா எக்ஸாம்ஸையும் இந்த இஸ்ரோ பற்றின ஒரு கேள்வி வந்து கேட்டாங்க. அதாவது ராக்கெட் பற்றியோ இல்லை செயற்கைக்கோள் பற்றியோ ஒரு கேள்வி வந்து கேட்டாங்க. இது வந்து இந்தியா உள்பட ஐந்து நாடுகள் இந்தியா உள்பட ஐந்து நாடுகளோட இருபத்தி ஒன்பது செயற்கைக்கோளை வந்து அனுப்புகிறாங்க. நம்ம இந்தியா வந்து எந்த செயற்கைக்கோளை அனுப்புகிறாங்க அப்படின்னா எமிசாட் அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோளை வந்து அனுப்புகிறாங்க. இதோட ஸ்பெசிஃபிகேஷன், அதாவது இது எதுக்காக அனுப்புகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்காந்த அலைக்கற்றைகளை ஆய்வு செய்வதற்காக அனுப்புகிறாங்க. இது வந்து ராணுவ பயன்பாட்டுக்கு வந்து பயன்படும். இதை வந்து கட்டுப்படுத்துறது வந்து நம்ம டிஆர்டிஓ அமைப்பு வந்து கட்டுப்படுத்தும். இதோட எடை எவ்வளவு அப்படின்னா நானூற்றி முப்பத்தி ஆறு கிலோ எடை கொண்ட ஒரு செயற்கைக்கோள் தான் எமிசாட் அப்படிங்கிறது. மிச்சம் உள்ள இருபத்தி எட்டு செயற்கைக்கோள் இருக்கு இல்லையா, இதில் வந்து அமெரிக்கா சார்பில் வந்து இருபத்தி நான்கு செயற்கைக்கோள்களும், லித்துவேனியா நாட்டோட சார்பில் ரெண்டு செயற்கைக்கோள்களும், சுவிட்சர்லாந்து மற்றும் ஸ்பெயின் நாட்டோட சார்பில் ஒரு ஒரு செயற்கைக்கோள்களும் வந்து அனுப்புகிறாங்க அனுப்பியிருக்கிறாங்க. இஸ்ரோ சார்பில் இது வரைக்கும் இருநூத்தி தொண்ணூற்றி ஏழு செயற்கைக்கோள் வந்து பிற நாடுகளின் பயன்பாட்டுக்காக அனுப்பியிருக்கிறாங்க. அதாவது வணிக ரீதியாக வந்து அனுப்பியிருக்கிறாங்க. உலகத்திலேயே முதல் முறையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று வெவ்வேறு சுற்றுவட்ட பாதைகளில் செயற்கைக்கோள்களை நிலைநிறுத்து நிலைநிறுத்த வந்து இதுவாக முதல் முறை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இஸ்ரோ தான் நம்ம இஸ்ரோ தான் முதல் முறையாக நிலைநிறுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, கூடவே பரிசோதனை முறையில் ஆறு மாதம் ஆயுட்காலம் கொண்ட மூன்று ஆய்வு சாதனங்களும் வந்து அனுப்பப்பட்டிருக்குது. மூன்று ஆய்வு சாதனங்கள் என்னென்ன அப்படின்னா இஸ்ரோ தயாரித்த ஒரு ஆய்வு சாதனம் எதுக்காக அப்படின்னா கடல் பகுதிகளில் தகவல் தொடர்பு குறித்து ஆய்வு செய்வதற்காக அனுப்பியிருக்கிறாங்க. அடுத்து ஆமச்சூர் ரேடியோ சேட்டலைட் கார்பரேஷன் சார்பில் ஒரு ஏபிஆர்எஸ் அப்படிங்கிற ஒரு சாதனம். ஏபிஆர்எஸ் அப்படிங்கிற ஒரு ஆய்வு சாதனம். இது எதுக்காக அனுப்பியிருக்காங்க அப்படின்னா ரேடியோ தகவல் தொடர்பு ஆய்வுக்கு வந்து இது வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய விண்வெளி அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனம் ஐஐஎஸ்டி மாணவர்கள் தயாரித்த ஒரு செயற்கைக்கோளான சாரி ஒரு ஆய்வு சாதனமான ஏஆர்எஸ் அப்படிங்கிற ஒரு ஆய்வு சாதனம் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. இது எதுக்காக அப்படின்னா விண்வெளி பயன்பாட்டுக்கு வந்து விண்வெளி ஆய்வுக்கு வந்து பயன்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களில் மிகவும் ஏழ்மையான வேட்பாளர் யார்? ஸோ இந்தியாவில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களில் மிகவும் ஏழ்மையான வேட்பாளர் யார்? மங்கே ராம். ஸோ மக்களவைத் தேர்தலில், அதாவது வரப்போகிற பதினேழாவது மக்களவைத் தேர்தலில் வேட்பாளர்களில் மிகவும் ஏழ்மையான வேட்பாளர் யார் அப்படின்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த மங்கே ராம் அப்படிங்கிறவங்க தான் மிகவும் ஏழ்மையான வேட்பாளர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவர் வந்து ரெண்டாயிரம் ஆண்டில் வந்து மஸ்தூர் கிசான் யூனியன் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து தொடங்கியிருக்கிறாரு. இவர் வந்து வாக்கு சேகரிக்கிறதுக்கு எல்லாமே வந்து நடந்து தான் போவாராம். இவர்கிட்ட பேங்க் டெபாசிட் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருக்கு ஒரு ஒரு சின்ன நிலம் மட்டும் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. பொதுத்துறை வங்கிகளில் இரண்டாவது மிகப்பெரிய வங்கி எது? ஸோ பொதுத்துறை வங்கிகளில் இரண்டாவது மிகப்பெரிய வங்கி எது? Bank of Baroda. So bank of Baroda தான் இப்போ இணைச்சிட்டாங்க இல்லையா? அதாவது தேனா வங்கி, விஜயா வங்கி, அடுத்து பேங்க் ஆஃப் பரோடா மூன்றையும் ஒன்றா இணைச்சிட்டாங்க. ஸோ இதன் மூலமாக இரண்டாவது மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியை வந்து இந்த பேங்க் ஆஃப் பரோடா வந்து உருவாகி இருக்குது. இந்த வங்கி இணைப்பு வந்து எப்போ நடம நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதி வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. டோட்டலாக இப்போ இருக்கிற பொதுத்துறை வங்கிகளோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா பதினெட்டு. ஆண்டுதோறும் டெஸ்ட் தரவரிசையில் முதலிடம் பிடிக்கும் அணிக்கு ஐசிசி எவ்வளவு பரிசுத்தொகை வழங்கும்? ஸோ ஆண்டுதோறும் டெஸ்ட் தரவரிசையில் முதலிடம் பிடிக்கும் அணிக்கு ஐசிசி எவ்வளவு பரிசுத்தொகை வழங்கும்? ஆறு புள்ளி ஒன்பது ரெண்டு கோடி பரிசுத்தொகை வந்து வழங்கும். இந்த ஆண்டுதோறும் டெஸ்ட் தரவரிசை பட்டியலில் முதலிடம் பிடிச்சிருக்கிற அணி எது அப்படின்னா நம்ம இந்திய அணி தான். ஸோ நம்ம இந்திய அணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஒன்பது ரெண்டு கோடி வந்து பரிசுத்தொகை வழங்க இருக்கிறாங்க. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பயிற்சியில் நேற்றைய கேள்விக்கு பதில்கள் பார்க்கலாம். பதினெட்டாவது ரயில்வே மண்டலத்தின் தலைமையகம் எது? ஸோ பதினெட்டாவது ரயில்வே மண்டலத்தின் தலைமையகம் எது அப்படின்னா Visakhapatnam. GIGA two thousand nineteen Kalam ஆளுமை விருது வென்ற நிறுவனம் எது? சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம். இன்றைய கேள்விகள்: ஏப்ரல் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தை எந்த ஆண்டாக கடைபிடிக்க வேண்டும் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார்? ஸோ ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தை எந்த ஆண்டாக கடைபிடிக்க வேண்டும் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார்? இரண்டாவது கேள்வி, பதினைந்தாவது நிதிக்குழு புதிய உறுப்பினராக சமீபத்தில் நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ பதினைந்தாவது நிதிக்குழுவின் புதிய உறுப்பினராக சமீபத்தில் நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.